வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. திமுகவோட அமைப்பு செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான திரு R .S பாரதி நீட் எதிர்ப்பு கூட்டத்தில் அவர் பேசுகிறாரு. அந்த காலத்தில் பிஏ படிக்கிறது ரொம்ப கஷ்டம், இந்த காலத்தில் நாயெல்லாம் கூட பிஏ படிக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் இருக்கிறதுக்கு காரணம் திராவிட இயக்கங்களை போட்ட பிச்சைன்னு சொல்கிறார். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். இப்படி பேசுபவர் படிக்காத சாதாரண ஆள் இல்லை, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், வழக்கறிஞர், திமுக கட்சியில் அமைப்பு செயலாளர், வ வயதிலும் பெரியவர். அவர் இப்படி பேசுகிறார். நீட்டுக்கு எதிரான கூட்டத்தில் மாணவர்களுக்கு எதிரில் படிப்பை பற்றி கேவலமாக பேசுகிறார். பிஏ படிப்பு என்பது சாதாரண படிப்பா? அதுவும் பட்ட படிப்பு தானே. பிஏ என்பது நேராக போய் படிச்சிட முடியுமா? ப்ளஸ் டூ முடிச்சுட்டு தான் பிஏவும் படிக்க முடியும். பிஏ படிச்சவங்களெல்லாம் கேவலப்படுத்துகிறாரா? நாய்க்கு படிக்கிற அறிவு இருந்தால் பிஏ மட்டும்தானே படிக்கும். இவங்க சொல்கிறாங்களே பிச்சை போட்டாங்கன்னு, அந்த படிப்பை கூட தான் நாய்ங்க படிக்கும். ஆனால் நாய்க்கு மட்டும் பேசும் திறன் இருந்திருந்தால் இவங்கள மாதிரி ஆளுங்களை பார்த்து நல்லா கேள்வி கேட்கும். நம்ம கேட்க முடியாததெல்லாம் அவர் சொல்கிற அந்த நாய் கேட்டிருக்கும். முன்னாடி ஒரு முறை சொல்கிறாரு, திமுக ஆட்சி காலத்தில் தான் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு ஜட்ஜை அப்பாயின்மெண்ட் பண்ணணும்னு நீதிபதியே ஜாதி பெயரை சொல்லி பேசினார். அப்புறம் வருத்தம் தெரிவித்தார். இன்ஜினியர் டாக்டர் எல்லாம் படிச்சிருக்காங்கன்னா அது திராவிடம் போட்ட பிச்சைன்னு சொல்கிறாரு. அவர் பிச்சை சொல்கிறது இது முதல் முறை கிடையாது. அடிக்கடி அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துவார். இவங்க தான் வீடு தேடி வந்து ஓட்டு கேட்குறாங்க. எங்களுக்கு ஓட்டு போட்டால் நாங்கள் இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம்னு கெஞ்சி கெஞ்சி கேட்குறாங்க. மக்கள் இவங்களை தேடிக்கிட்டு போய் நான் உங்களுக்கு ஓட்டு போடுறோன்னு எப்போவுமே சொன்னது இல்லையே. இவர் இப்போ பிச்சைன்னு சொல்கிறாரே, இவர் ஓட்டு கேட்க வரும்போது எங்களுக்கும் அப்படி தான் இருந்தது. மக்களுடைய தயவில் இவங்க இருக்கும்போதே நாய் பிச்சைன்னு பேசுகிறாங்களே, மக்களோட தயவு இல்லாமல் இருந்தால் இவங்களோட பேச்சு எப்படி இருக்கும்? தான் படிக்கலைனாலும் தன்னோட பிள்ளைங்கள் நல்லா படிக்கணும்னு கஷ்டப்பட்டு தனியார் பள்ளிகளில் படிக்க வைக்கிறாங்க. படிப்பு எவ்வளோ முக்கியம்னு எல்லோருக்கும் புரிஞ்சுக்கிட்டு படிக்க வைக்கிறாங்க. அந்த படிப்பை இவர் கேவலமாக பேசுகிறாரு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.